உழைத்த அந்த பணம் எங்களுக்கு எங்களுடைய வாய்
அது நிற்காது, அது அரசாங்கத்தில் பணம்.
வாய் வயிறு.
அண்ணன் சரியா ஒரு டச் அடிச்சார்.
அங்கே வந்து நீங்கள் எதுவும் கேட்டால் I don't நோன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே வந்து பின்னால் வந்து காட்டி கொண்டு வந்து விடுவினோம்.
விடுவாங்க.
எங்களோட ஊரே மறந்து இப்போதான் தெரியுது எங்களோட ஊர்.
ம் ம் ம்
இந்த முறை இப்போ 40 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரும் சந்திச்சது இந்த முறை தான். என்னடா
எமது தலைமுறையில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டது. அடுத்த தலைமுறையில் இந்த கோயில் கட்டப்படுமான்றது அரிது.
நான் படிச்சுட்டு அங்கே போனேன்.
ஆ
போத்தா உங்களுக்கு தான்.
படித்த வேலையும் செய்யணும், படிக்காத வேலையும் செய்கிறேன்.
உழைப்புக்காக வேண்டி கஷ்டப்பட்டு குளிருக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் கஷ்டப்பட்டு
ஏன்னு சொன்னால் நமக்கு சோறு தான் முக்கியம் என்ற வகையில் முதல்ல வந்து சாப்பாட்டை முடிப்போம் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறோம்.
அங்கே நாங்கள் விடிய காலமுறை ஒழும்பினா யமன் வந்த போலே இருக்கும்.
அங்கே நாங்கள் உண்மையாக சந்தோஷமாக இல்லை. இங்கே வந்து நாங்கள் சும்மா உங்களுக்கு படம் காட்டுறத நம்புறீங்க.
இந்து சமுத்திரத்தினுடைய ஒரு பெரிய ஒரு கடற்கரை பகுதி இது. கோயிலினுடைய, அதாவது பழைய கோயிலினுடைய தூண்கள்லாம் இதில் வந்து போட்டிருக்கு இப்படி கரையில்.
கொழும்புல 2 நாள் நின்று நான் அங்கே எனக்கு பயமாக இருந்தது.
இவ்வளோ செலவழித்து கட்டினதுக்கு இந்த ஊரில் ஒரு தொழில் வாய்ப்பை கொடுக்கலாம் தானே. தொழில் வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த யாரும் தொழில் வாய்ப்பு போயினுமா?
எங்களோட மக்களோட பழகிறதும் அதை போல் சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை.
அவர் இனிமே காதுக்கு.
பணம் கொடுத்தா தான் தருவினும் இந்த தொண்டு செய்ய. அல்லது கோயிலில் திருவிழா காலத்தில் அன்னதான டைமுக்கு தான் பெறுதுகள்.
ஹாய் ஹலோ வணக்கம் Rox vlog. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து pungudutivu கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதாவது இன்றைக்கு இல்லை, வேறு 2 தினத்தில் வந்து நடக்க போகுது. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த கோயிலை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் நாங்களும் வந்து இன்றைக்கு கோயிலுக்கு வந்து போக போகிறோம். கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னம் வந்து நிறைய கோயில் திருவிழாவை ஒட்டியே வேறு வேறு இடங்களில் நிறைய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்து இருக்குது. விளையாட்டு நிகழ்ச்சிகள், வேறு கலாச்சார நிகழ்ச்சிகள்னு சொல்லி, சமய நிகழ்ச்சிகள்னு சொல்லி நிறைய நடந்து இருக்கு. அதுகளையுமே வந்து நாங்கள் போயிட்டு பார்க்க போகிறோம். அத்தோட நிறைய புலம்பெயர் நாட்டவர்கள் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அவங்களையும் வந்து நாங்கள் சந்திக்க போகிறோம். பலர் வந்து பல வருஷங்களுக்கு பிறகு வந்திருக்கிறாங்க. பலர் வந்து குடும்பத்தோட இந்த கோயில் திருவிழாவை மற்ற தங்களுடைய உறவினர்களோட கொண்டாடணும்ன்றதுக்காண்டி எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் சந்திப்போம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இதில் பாருங்க எப்படியெல்லாம் அலங்கரிச்சிருக்கிறாங்களேண்டு. சிவப்பு மஞ்சள் கலரில் நந்தி கொடியெல்லாம் நட்டு கரையில் கோயிலுக்கு கண்ணகைபுரத்துக்கு போகிற வழி இது, நேர் வீதி. அதை வந்து அலங்கரிச்சிருக்கிறாங்க இப்படி கொடிகளால். அங்கால பார்த்தீங்கன்னா தூரத்தில் கிரவுண்ட்ஸ் வந்து இன்றைக்கு ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்து இருக்கு. ஏதோ ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க தானே இந்த ஊரை சேர்ந்தாக்கள். அப்போ கண்ணையம்மன் திருவிழாவோடு சேர்த்து இதில் வந்து நிறைய வேறு வேறு நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கு. இப்போ ஊரை பாருங்க எப்படி செழிப்பாக இருக்கு, என்ன கலகலப்பாக இருக்குது. கன காலத்துக்கு பிறகு நிறைய ஆட்கள் எல்லாம் வந்திருக்கிறபடியா வழக்கம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சி வெறிச்சோடி போய் கிடக்கும் இந்த இடங்கள் எல்லாம். இப்போ பாருங்க ஒரே சனமும் அப்பா. இதில் ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது.
காகசாந்த நிலையம், காகசாந்த நிலையம்.
நாயும் காக்கா வந்து தான் படுத்துருக்கிறது. ஆஹா, இதில் ஏதோ போடுறாங்க, குடிப்போம் என்னண்டு. ஹாய்டா, என்ன சரிங்க எல்லாரும்? எப்படி டேஸ்டாக இருக்கா? டேஸ்டாக இருக்கா?
மோரா
ஆ, சுவையான மோரா?
சூப்பர்.
சாப்பாடும் கொடுக்குறாங்களா?
இல்ல.
இல்லையா?
சாப்பாடு கோயில் அடியில் போனால் சாப்பிடும்.
கோலடியில் ஒன்றா சாப்பிடலாம்.
ஐயா அங்கே போய் மோர் தாங்க அப்போ.
மோர் தான். ஓமாடா, உங்கள் ஹாய் சொல்லு எல்லாரும். நான் பார்ப்பேன்.
பஸ் ஓடுங்க, போங்க போங்க.
எந்த ஸ்கூல்? கணேசாவா?
அப்படியே.
என்ன சேனல் என்ன உங்களுக்கு?
எங்களோட சேனல்லாம் Rox vlog.
லொக்ஸ்
ம், பார்ப்போம். எல்லாம் ஹாய் ஆடுங்க. ஹாய்.
லைவா
இல்லை, லைவ் இல்லை.
தான் போடுவீங்களா?
எப்படி இருக்கு மோர்?
உண்மையில நல்லா இருக்கு. நான் என்னென்னு சொல்கிறேன், அந்த எங்கேயோ நாங்கள் விலை கொடுத்து வாங்கி சாப்பிடணும்.
வெங்காயம் எல்லாம் பட்டி போட்டு. ஐயா நீங்கள் செய்கிறதோ நல்லா இருக்கு.
ம்.
பச்சை மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டு. என்ன மாதிரி ஊருக்கு நிறைய நியாயமான சனம் வந்து நீங்கள் போடாக்கா எல்லாம் வழக்கமாக அப்படி எல்லாம் பறிச்சோடி போயிருக்கும்.
ஆ. இப்போதான் ஜனம் கூட pungudutivu மாதிரி இப்போ தெரியுது ஜனத்துக்கு. தங்கள் என்ன தங்களோட ஊரையே மறந்து நின்ற இப்போதான் தெரியுது.
எவ்வளோ காலத்துக்கு போகிறேன். ம் ம் ம்.
தங்களோட ஊருன்னு. ராத்திரி நேற்றைக்கு இல்லாமல் டெலிஃபோன் எடுத்து கேட்கணும், புங்குடுக்கு வந்து நிற்கிறேன்னு நீங்கள் அங்கே நிற்க. நான் சொன்னேன் புங்குடு தானே ஆள் நிற்கிறேன். ஐயோ எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் வாரணுங்க பொறுங்க உங்கள்கிட்ட.
அவ்வளோ.
வெளிநாட்டுக்கு வந்து இந்த கதை என்ன கதை? நான் சொன்னேன், நான் இந்த ஊர் தான் இருக்கிறேன், பியங்கியான்னு இருக்கிறேன். ஆ சரி சரி.
அந்த காலத்து பழைய ஆக்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லாரும் சந்திச்சு
ம்.
இல்லை.
மோர் தானே ஐயா, என்ன ஐயா இந்த வெயிலுக்கு வந்துட்டு சர்வத் கேட்குறீங்க? சர்வத் குடிச்சு பழகிட்டேன்னு.
இதான் நல்ல சாமான் தெரியுமா?
இப்போ மோரை குடிச்சிட்டு இப்போ எங்கே போகிறோம்? அடுத்து ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு.
கோயில்
பாருங்க எவ்வளோ ஆக்கள் வந்து ஸ்ரீராமன் சொல்லி பஸ்ஸுகள் காருகள் புங்குடுதீவே வேறு மாதிரி இருக்குது. இது அடுத்த வளைவு கண்ணகைபுரம் கோயிலுக்கிட்டவா இன்னொரு வளைவு.
போடாங்க.
மோர் அப்படி 450 ரூபா மோர் என்ன
450 ரூபா மோர் குடிச்சிட்டேன் நான். 3 மோர் குடி.
இலவசமாக கொடுத்துட்டேன். நான் 3 தரம் குடிச்சிக்கிங்க.
ம்.
150 ரூபா.
இது புள்ளியா கோயில்.
இது ஒரு பிள்ளையார் கோயில். அதையும் கிட்டத்தட்ட தான் பெயிண்ட் அடிச்சு எல்லாம் நீட்டாக வச்சுக்காங்க. நந்தி கொடி தானப்பா வரக்கு ரெண்டு பக்கம்.
ம்.
மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம்.
கண்ணகைபுரம் அம்மன் கோயிலுக்கு எத்தனை வளைவுகள் போட்டிருக்காங்க, எல்லாம் பிரிண்ட் எடுத்த பேனர் வளைவுகள். ஓகே, இதில் வந்து காவல்காரர்கள் நிற்கணும். இவைக்கு வந்து அனுமதி பெற்ற வாகனங்கள் மட்டும்தான் போகலாமா? அப்போ எங்கட வாகனம் பெர்மிட்டா?
எங்கட பெண்டு நேற்று பெண்டு
எங்கட வாகனத்துக்கு அனுமதி இருக்குது, அதில் நாங்கள் ஸ்ட்ரைட்டாக போகலாம். சோடனைகள் கோயில் வரைக்கும் போகுதுன்னு அப்படியே இதில் விளம்பரங்கள் எல்லாம் போடுறது.
ம்
கோயில் சொல்லிக்க இந்த விழாவண்டைக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வந்திருக்கு. வேணா தங்களோட பிஸ்னஸ் இதுன்றதுக்காண்டியே விளம்பரம் செய்கிறார்களும் எல்லாம் வந்திருப்பாங்க.
ம்
இந்த கோயில் ஃபங்க்ஷன் சரி, வெளிநாட்டு புலம்பெயர் ஆட்கள் நிற்கிறேன் பார்.
கோயிலில் பாருங்க எவ்வளோ வாகனம் நிற்க மாட்டேங்குது.
சரி, எல்லா வீடுகளுக்கெல்லாம் இருந்தும் சனம் இப்போ பகல்லையும் இதில் நடந்துட்டு இருக்கு. வேணா எண்ணெய் காப்பு தொடங்கியிருக்குமா?
என்னக்கா வச்சாது
ஆ ரைட் ரைட் ரைட். எண்ணெய் காப்பு சம்பவம் இன்றைக்கு நடக்க போகுது.
அப்படியே அப்படியே
ரைட், இதுதான் மெயின் வாசல்.
ஐயா
மெயின் வாசலுக்குள்ள பாருங்க எவ்வளவு கார்கள் எவ்வளவு வேனுகள். அன்னதானம் நடந்திருக்கு போலாங்க. ஸோ போலீஸ் படை எல்லாம் வந்து நிற்கிது. ரைட், கோயிலுக்கு வந்துட்டோம். பாருங்க கோயிலில் எப்படி சனம் வந்து நிற்கிதுன்னு சொல்லி. அப்பா இவ்வளோ சனம், நிறைய சனம் வந்து நிற்கிது. கோயில் கட்டு வழிய ஒரு ஐயாறு ஆள் இருக்கிறார். நேர ஆறுதலாக இருந்து ரெஸ்ட் எடுத்தோன்னு இருக்கிறார். என்னென்னு சொன்னால் இந்த இடங்கள் வந்து பிரம்மாண்டமான இடங்கள் உள்ள கோயிலுடைய அந்த பகுதிகள். அதால் வந்து இந்த ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து உண்மையாக நல்லா இருக்கும். அதில் இருக்கு நம்ம பாருங்க, இருந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கொண்டிருக்கேன். ஓகே, வாங்க அப்படியே போவோமே. என்னென்னு சொன்னால் நமக்கு சோறு தான் முக்கியம் கொண்ட வகையில் முதல்ல வந்து சாப்பாட்டை முடிப்போம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டிருக்கோம். அதை முடிச்சு கொண்டு அங்கால மிச்சம் வீடியோவை தொடரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. வாங்க போய் சாப்பிட்டு பார்ப்போம்.
அங்கே நாங்கள் உண்மையாக சந்தோஷமாக இல்லை. இங்கே வந்து நாங்கள் சும்மா உங்களுக்கு படம் காட்டுற நம்புறீங்க.
ஆமாம்
உண்மையில் உண்மை உண்மை
அப்படியன்றீங்களா?
தான் தான்
உண்மை உண்மையான.
நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கிறோம் அப்படி. ஆனால் இங்கே இருக்கிறார்கள் வேறு மாதிரி தான் யோசிக்கிறோம்.
நான் படிச்சுட்டு அங்கே போனேன். நான்
ஆ
ஓ தான் உங்களை தான் நிற்கிறோம்.
படித்த வேலையும் செய்யணும், படிக்காத வேலையும் செய்கிறேன். என்னோட மகன் ஒரு சைனீஸ் பவுன்லேயே மாதிரி பண்ணியிருக்கு. அது எவ்வளோ கவலைன்ற அந்த வயதில் வரைக்கும் தெரியும்.
ஓகே, அது சரி.
அப்படியே வெளிநாட்டில் போகிற உண்மை நல்லம் இல்லை. ஆனால் நீங்களே இங்கே இருந்தோன்னு வெளிநாட்டில் கப்பல் வந்தால் எல்லாருமே அதை நீங்கள் சொல்லி திருத்த வேணும்.
இங்கே முக்கால்வாசி இளைஞர்களுக்காக தான் எண்ணமே. ஆ சரி.
சரியா? அவ்வளோ காணுமா?
மற்றது உங்களோட இங்கே வந்து கோயிலாக எல்லாரையும் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கா? எவ்வளோ காலத்து புரியலாம் வந்து வந்து நிற்கணும்
நான் கொழும்பு வந்து கொழும்புல 2 நாள் நின்று நான் அங்கே எனக்கு பயமாக இருந்தது. பவனியா கழிஞ்ச உடனே யாரை கேட்டும் எந்த பாதையும் கேட்கலாம். அந்த மாதிரி எங்களோட மொழியில் கதைக்கிறதும் எங்களோட மக்களோட பழகிறதும் அதை போல் சந்தோஷம் வேறு ஒன்றும் இல்லை.
கேட்கலாம். அவர் இனிமே காதுக்கு
அங்கே வந்து நீங்கள் எதுவும் கேட்டால் I don't நோன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே வந்து பின்னால் வந்து காட்டி கொண்டு வந்து விடுவேன் நம்ம.
விடுவாங்க அப்படிதாங்களே.
ஆனோடியால் மண் வாசனைன்றது மண் வாசனை தான்.
ஆமாம் சார்.
அதுக்கு ஒரு விதத்திலே மாற்று வழி இல்லை. இங்கே இருக்கிற பிள்ளை, நான் ஆஸ்திரேலியாவில் இருக்கேன்.
நீங்கள் சுவிஸா கனடாவா ஆஸ்திரேலியா?
89 புலம்பெயர்ந்த நான்.
புலம்பெயர் தேசத்திலிருந்து நாங்கள் போனது இந்த அனர்த்தம் 83ஆம் ஆண்டு நாங்கள் வெளிக்கிட்டோம்.
அங்கே இப்போ 40 வருஷம் வாழ்ந்தாங்கள் தான். எங்களுடைய ஊர், எங்களுடைய பூமி சுதந்திரமான சுவாச காற்றை நாங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டிய இது.
சரி சரி, வாங்க வாங்க. இந்தாங்க இந்தாங்க.
அங்கே நாங்கள் உழைப்புக்காக வேண்டி கஷ்டப்பட்டு குளிருக்குள்ளேயும் அதுக்குள்ளேயும் கஷ்டப்பட்டு அங்கே எங்களுக்கு என்ன ஒரு யோசனை, சரியான கவலை, சரியான இது நிமித்தம்.
யூடியூப்
இங்கே வந்தால் எங்களுக்கு சந்தோஷமான நிம்மதி. அங்கே நாங்கள் விடிய காலம்புற ஒழும்பினா யமன் வந்த போலே இருக்கும். என்னன்னு சொன்னால் அங்கே நாங்கள் வேலை செய்கிறோம், இங்கே உள்ளவர்கள் நினைப்பார்கள் நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள், வெளிநாட்டில் நல்லா உழைக்கிறார்கள். அங்கே அப்படி இல்லை. அங்கே குளிருக்கெல்லாம் போனால் 2, 3 4 5 உடுப்பை போட்டு நாங்கள் போகணும் வேலைக்கு. அப்படி போய் கஷ்டப்பட்டு தான் உழைக்க வேண்டும். உழைத்தா அந்த பணம் எங்களுக்கு எங்களுடைய வாய்
அது நிக்காது, அது அரசாங்கத்துல பணம்.
வாய் வயிறு
அண்ணன் சரியா ஒரு டச் ஒன்று அடிச்சார்.
வாய் வயிறு கட்டி தான் நாங்கள் இங்கே உள்ள எங்களுடைய இன உறவுகளுக்கோ அல்லது பொது சேவை செய்கிறாலும் பொது எங்களுடைய அமைப்புகள் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருந்தாலும் எங்களுடைய மக்களுக்கு செலவு உதவி செய்ய வேண்டும் என்று தான் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அங்கே நிம்மதியாக வாழையில் இங்கே மக்கள் எப்படின்னா எல்லாரும் வெளிநாட்டில், இங்கே நாங்கள் வந்தோன்னா வெளிநாட்டு ஆக்கள் அப்படி நினைக்கக்கூடாது.
ஓமன்
அதுதான் எங்களுடைய அங்கே இஞ்சத்தை விட அங்கே கஷ்டம், சரியான கஷ்டம் மத்தியில் தான் நாங்கள் வாழ்கிறோம்.
கஷ்டம்தான் எல்லாம்.
இவரே அண்ணன் அங்க கனடா கனடா.
உண்மைதான், கஷ்டம் மத்தியெல்லாம் வாழ்கிறோம். நாங்கள் எங்களுடைய வாயை வயத்தை கட்டி தான் எங்களுடைய மக்களுக்கு உதவி புரியோம் என்று நாங்கள் இருக்கிற மொழியை. அது இன்றைக்கு புங்குடி சைவலன் சங்கம் என்று அங்கால தாகசாந்தி நிலையம் நடத்துகிறாங்க.
ம்.
அது மட்டுமில்லை, பல ஊருக்கு நல்ல செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த எங்களுடைய பணத்தில் மிச்சம் பிடிச்சி தான் இதுகளை செலவு செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நீங்கள் என்னதான் சொன்னாலும் சில நேரம் இப்படி நாங்கள் நல்ல விதமாக எடுத்து போட்டாலும் கீழே கொமெண்ட் அடிக்கிறார்கள் சிலர் வந்து இதெல்லாம் தேவையா, இவ்வளோ செலவழிச்செல்லாம் செய்யணுமான்லாம் சொல்லினோம். அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன கருத்து முன்வைக்கிறீங்க?
இது எங்களுக்கு இந்த கோயில் கட்டப்பட்டது எம்மது தலைமுறையில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டது. அடுத்த தலைமுறையில் இந்த கோயில் கட்டப்படுமான்றது அரிது. அதை விளங்கணும் யாவேரும்.
உண்மை,
உண்மைதான், இவ்வளோ செலவழித்து கட்டினதுக்கு இந்த ஊரில் ஒரு தொழில் வாய்ப்பை கொடுக்கலாம் தானே. தொழில் வாய்ப்பு கொடுத்தாலும் அந்த யாரும் தொழில் வாய்ப்பு போயினுமா?
அது முக்கியமான கேள்வி.
ஒரு பற்றிய நாங்கள் இந்த வீதியை க்ளீன் பண்ணுறதுக்கு எத்தனை பேருக்கு அடித்து முதல் முந்தைய காலத்தில் கோயிலுக்கு தொண்டு செய்கிறது. இப்போத்த இதுக்கு வந்து பணம் கொடுத்தா தான் வருவினும் தொண்டு செய்ய, அல்லது கோயிலில் திருவிழா காலத்தில் அன்னதான டைமுக்கு தான் வருதுகள்.
ம் ம்
அதுதான் முக்கியம். கோயிலில் வேலை செய்கிறனாலும் பணம் கொடுத்தா வேலை.
சரி. இப்போ அதில் அது ஒரு பக்கத்தில் நடந்துட்டு இருக்கும், அதே நேரம் இதுவும் ஒரு பக்கத்தில் நடந்து இருக்கத்தான் வேணும். இதை ஒன்றை கைவிட்டுட்டு இன்னொன்றுக்கு என்ன சொல்கிறது?
ஓ, நடந்து கொண்டு இருக்க தான் வேணும். எங்களுக்கு இப்போ எங்களுடைய ஊரை பொறுத்தவரையில் வைத்தியசாலை, ரெண்டாவது பாடசாலை. எங்களுக்கு மத்திய மகாவித்தியாலயம் இருக்குது. அந்த மத்திய மகாவித்தியாலயத்திற்கு நாங்கள் அதுக்கு செலவிடுவதுதான் முக்கியம்.
அந்த அதில் பார்த்துருப்பீங்க. அந்த அதை நாங்கள் கட்டின மடம் தான்.
ஓமாம், இது இந்த மடமும் கனகாலமாக இருக்குது. ஆ right right right. நான் நினைக்கிறேன் நீங்கள் தான் உங்களோட அப்பா அம்மா அந்த பரம்பரை.
அந்த மடத்தை எங்களோட அப்பா அம்மாவோட பேரில் கட்டினோம்.
Right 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 right. Okay okay.
அது அவையில் இப்போ அந்த கட்டடத்தை எடுத்து ஹோட்டல் நடத்துகிற மாதிரி இருக்கணும். அதனால் அவையில் தண்ணி போட்டு தந்த தண்ணி பந்தலில் தண்ணி பந்தல் செய்யலாமென்று முடிவெடுத்து செய்யும்.
ஆஹா right right right. Okay okay, நல்ல விஷயம்.
அம்மா அப்பா அம்மாவோட பேரில் காலங்காலமாக நடக்கிற அதை தொடர்ந்து தொடர்ந்து செய்யணும்.
எவ்வளோ காலங்காலமாக நடக்கிற சேவையை நீங்கள் இப்போ தொடர்றீங்க. எந்த நாட்டில் இருந்தா வந்திருக்கீங்க?
கனடா.
ஓகே, நீங்களும் அடிக்கடி வரீங்களா இல்லை?
ஓ, நாங்கள் அடிக்கடி வரோம். என்னென்னா எங்களுக்கு வீடு பக்கத்தில்.
Okay okay okay.
இப்போ இவ்வளோ காலம் வாழ்ந்த இடம் தானே. இப்போ அதால் ஒவ்வொரு வருஷம் வாரது நான் கனகாலமாக ஓ, இந்த முறை இப்போ 40 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாரையும் சந்திச்சது இந்த முறை.
அந்த சரி சரி. பழைய நண்பர்களை எல்லாம் சந்திச்சிங்களா?
என்னதான் கனகாலத்துக்கு முதல் போனது, இப்போ தான் எல்லாரையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இப்போ அது சந்தோஷம்.
ஓகேண்ணா, நன்றி.
Thank you thank you.
Okay, இப்போ நிறைய பேரோட கதைச்சிருந்தோம் புலம்பெயர் தேசத்துல இருந்து வந்தாக்களோட உண்மையாகவே தங்களோட அனுபவங்களை சொல்லியிருந்துச்சுன்னா இந்த இன்னமுமே வந்து பஸ்ஸில் இருந்து வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க ஆக்கள். இப்போ பாருங்க, இங்காலையும் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கணும். கோயிலில் வந்து ஒரே நிறைய சனம் வந்து நிற்கிறத வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ கோயிலை சுத்த தொடங்குறோம். ஒரே வேன் தானே, ஹயஸ் தான் கூடண்ணே. ஆப்பா, எத்தனை ஹயஸும் கார்களும் தான் கூட.
எல்லாம் வெளிநாடுல வந்திருப்பாங்க.
HNB பேங்க்ல இருந்தெல்லாம் வருதுண்ணே. நேற்று பார்த்தா பிஓசி பேங்கெல்லாம் நின்றுச்சு. வங்கியிலேருந்து இதுக்குன்னு ஸ்பெஷல் சர்வீஸ்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இங்கே வந்தால் காசு எடுக்கல தானே, இங்கே வேலனை தான் போகணும்.
ஓ அதுக்காண்டி
அதால் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் சர்வீஸ்கள் எல்லாம் நிறைய வந்து வந்துருக்கு.
இது எல்லாம் அந்த 500 தூணா
ஆ இப்படி 500 தூணா
அதுதான்
சரியா அகலமான இது. அந்த கிரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோபுர சேப்பிலேயே செஞ்சுக்காங்க.
கோபுர சேவை
கோபுர சேப்பிலேயே கிரில் எல்லாம் செய்திருக்கிறாங்க. மணியாக தான் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க போட் போட்டிருக்கு, உள் செல்றது நிப்பாட்டி இருக்குன்னு சொல்லி கிட்ட போயிடாது. உள்ளுக்கு வந்து அதில் ஆக்களை எண்ணெய் காப்பு செய்கிறத வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது உள்ளுக்கு வந்து புகைப்படம் காணொலி வந்து எடுக்கல, அது உள்ளுக்கு வந்து வீடியோ எடுக்கிறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. கோயிலினுடைய அதாவது பழைய கோயிலினுடைய தூண்கள்லாம் இதில் வந்து போட்டிருக்கு இப்படி கரையில். அதில் வந்து மக்கள் இளைப்பாறுற மாதிரியான செட்டப் வந்து செய்திருக்கிறாங்க. அந்த பாருங்கள் எத்தனை தூண், அதுவும் இதே மாதிரி தான் நிறைய தூண்கள் இருந்திருக்குமே. அவ்வளோதான். அப்போ முதல் இருந்த கோயிலும் கொஞ்சம் பிரம்மாண்டமான கோயில் தான், பெரிய கோயில் தானே.
பார்க்க பெரிய.
இவ்வளோ தூண்கள் வந்து போட்டிருக்காங்க. அந்த தூணில் தான் இதில் சைடில் வந்து போட்டிருக்கு. சவுக்கு மர காடு அப்படி இருக்கு. கடலை பாருங்க, அலை கடல். இந்து சமுத்திரத்தினுடைய ஒரு பெரிய ஒரு கடற்கரை பகுதி இது.
இந்த கோயிலுக்கு அருகாமையில் இருக்குது. இதுவும் ஒரு சிறப்பு இந்த கோயிலுக்கு, இந்த கடற்கரையில் இருக்கிறது. இதில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தான் நினைக்கிறேன் சவுக்கு மரத்தால் காடு வந்து சேரிக்கணும். நீட்டாக இருக்குமே அந்த காடு. இதுதான் சவுக்கு மர காடு. எல்லோரும் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், இளைப்பாறினம் கோயிலுக்கு வந்திருக்கிறார்கள். இன்னமுமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கோயில் வந்து கொண்டு தான் இருக்குது. இதுக்கு வந்து இப்போ வேலை நடந்து இருக்கிறபடியாக உள்ளே போகிறது வந்து தற்காலிகமாக தடை இருக்குது. இந்த கேணின்ற வாசல் வந்து இப்படி இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது. இதுதான் வாசல். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய கோயிலின் இடிபாடுகள் வந்து ரெண்டு கரையில் எம்பச்சிருக்கு. இது வந்து ஒரு பிரதான கோபுரம். அந்த 5 பிரதான கோபுரம் இருக்கின்றது. அதில் ஒரு கோபுரம் தான் இது. இந்த கரை முழுக்க பாருங்க, ஒரே வந்தாக்கள் எல்லாரும் அதில் லைனில் இருக்கணும். ஓகே காய்ஸ், இப்போ இன்றைக்கு வந்து கோயில் வீடியோ நேற்று பார்த்துருப்பீங்க, எங்கள் சேனலில் போட்டிருந்தேன் நாங்கள். இன்றைக்கு வந்து வந்த புலம்பெயர் மக்களோட கதைக்கோணம்ன்றதுக்காக தான் வந்து நாங்கள். அவை சொன்ன கருத்துக்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கொமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். மற்றொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதோட உங்களோட நண்பர்களோட வந்து இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. Rox vlog சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மற்றொரு நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.